கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடிடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், வண்ண பூக்கள் ஆடிடும் கொண்டாட்டம். புண்ணிய மண்ணின் புகழ் பாட, எண்ணியபடியே மனமாட, புத்தன் இயேசு காந்தியிடம் பெற்ற நல்வழி நடந்திடவே, கைகள் ஒன்றாய் சேர்ந்திங்கு புது பூமியிலே நாம் ஆடிடுவோம். கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடி ஆடிடும் கொண்டாட்டம். குடும்ப உணர்வு இன்று பூமியில் மலர, இறைவன் ஆட்சி என்று மண்ணில் வளர.
குடும்ப உணர்வு இன்று பூமியில் மலர, இறைவன் ஆட்சி என்று மண்ணில் வளர.
மனித நேயம் என்று மனிதத்தில் மிளிர, மனித மனங்களில் மாற்றம் வேண்டும்.
மனித நேயம் என்று மனிதத்தில் மிளிர, மனித மனங்களில் மாற்றம் வேண்டும்.
எல்லோர் வாழ்விலும் சமத்துவம் வேண்டும்.
எல்லோர் வாழ்விலும் சமத்துவம் வேண்டும்.
அன்பு அமைதி ஆனந்த மலர. கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடிடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், வண்ண பூக்கள் ஆடிடும் கொண்டாட்டம்.
கட்டும் விலங்குகள் இனி இல்லை என்று அலைகள் நினைவில் என்றும் துள்ளி எழவே.
கட்டும் விலங்குகள் இனி இல்லை என்று அலைகள் நினைவில் என்று துள்ளி எழவே.
உயர உயர நீ வானத்தை தொடலாம், இமயம் கூட உன் காலடி வரலாம்.
உயர உயர நீ வானத்தை தொடலாம், இமயம் கூட உன் காலடி வரலாம்.
உரங்கள் உள்ளத்தில் உணர்வென வேண்டும்,
உரங்கள் உள்ளத்தில் உணர்விட வேண்டும்.
நிஜங்கள் நீ என சொல்லிட வேண்டும். கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடி ஆடிடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், வண்ண பூக்கள் ஆடிடும் கொண்டாட்டம். புண்ணிய மண்ணின் புகழ் பாட.
தெய்வங்களும் ஒற்றுமையுடனும் சகோதரத்துடனும் மிகச்சிறப்பான முறையிலே நிகழ்ச்சியாகட்டும் பயிற்சியாகட்டும் அரங்கேற்றமாகட்டும் மிகச்சிறப்பான முறையிலே நடந்து முடிய வேண்டும் என்பதற்காக அந்த அனைத்து அக்கா தங்கை அண்ணன் தம்பி போல் மாமன் மச்சான் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ஒப்பற்ற பாடலான அண்ணன்மார்களோட பாடலை இணைத்து நம்முடைய வள்ளியம்மன் கதையிலே அனைவருமே பெண் குழந்தையாக ஆண் குழந்தையாக இருப்பதால் பெண் குழந்தை வேண்டும் என்ற வரமாக வரம் இருந்து அந்த வள்ளி கிழங்கெடுக்கும் குழிதனிலே அந்த அழகான பெண் குழந்தையை எடுத்து வள்ளின்னு பேர் வச்சு வளர்த்துறாங்க. அப்படி வளர்த்திட்டு இருக்கும் பொழுது அந்த பெண்மைக்கே உண்டான அந்த பருவத்தை அடையும் பொழுது அந்த பருவ பெண்ணான வள்ளிக்கு தன்னுடைய அண்ணன்மார்கள் மாமன்மார்கள் மச்சன்மார்கள் அனைவரும் உற்றார்கள் அனைவரும் இணைந்து மிகச்சிறப்பான முறையிலே சீர்முறைகளை செய்கிறார்கள். அப்படி சீர்முறைகளை செய்யும் பொழுது அந்த பெண் பெரியவளாகிறாள். அப்படி பெரியவளாகும் பொழுது அவருடைய குல வழக்கப்படி தன்னுடைய வள்ளியை வள்ளி தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய குல வழக்கப்படி காவலுக்கு அனுப்புகிறார்கள். ஆண்களுக்கு ஈக்காவலாக பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்களும் காவலுக்கு செல்கிறார்கள். அப்படி காவலுக்கு செல்லும் பொழுது வன விலங்குகளிலிருந்தும் கொடிய விலங்குகளிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள பரண் அமைத்து அதன் மீது நின்று பரண் மேல் நின்று காவல் செய்கிறார்கள். அப்படி காவல் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியே வரும் நாரதர் இவ்வளவு அழகான வீரமான அருமையான பெண்மணியை யாரம்மா நீ, உன்னோட பேர் என்ன, ஊர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த பெண்மணியானவள் என்ன பண்ற அப்படின்னா, நாமளா என்ன பண்ணுவோம் சரிங்களா, இது வந்து என்னோட யூடியூப் சேனல், இது வந்து என்னோட ஃபோன் நம்பரு, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இன்னும் வந்து இதுல இருந்து இன்ஸ்டா நீங்க ஐடி ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம வந்து comment பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துருவோம். ஆனா அப்பேற்பட்ட அந்த காலத்திலே அந்த வீர பெண்மணியான வள்ளியாகட்டும் வள்ளியோட தோழிமார்களாகட்டும் எந்த தகவலும் தெரியாத ஒரு நபருக்கு கொடுக்க மாட்டோம். நீங்கள் வேண்டுமென்றால் எங்கள் வீட்டில் அப்பா அம்மா அண்ணன்மார்கள் மாமன்மார்கள் தங்கைமார்கள் இருக்கிறாங்க, அவங்கள வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுங்க, எங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கூடாதுன்னு சொல்றேன். என்ன காரணத்துக்காக அப்படின்னா அந்த காலத்துல இருந்து பாருங்க இன்னைக்கு வரைக்குமே தெரியாத நபரிடம் எக்காரணத்தை கொண்டும் தன்னை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ நமக்கு எந்த தகவலும் அடுத்தவங்களுக்கு பரிமாறக்கூடாதுங்கிறது அந்த காலத்திலிருந்தே வந்த கலாச்சாரம். அப்பேற்பட்ட அந்த கலாச்சாரத்தை இந்த வள்ளியம்மன் கதையிலே அந்த பெண்மணியானவள் எந்தவித தகவலும் தராமல் இருக்கும் பொழுது ரெண்டு பேத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தரவு ஏற்படுகிறது. அப்படி ஏற்படும் பொழுது அந்த நாரதரானவர் கூறுகிறார், அட பெண்ணே நீ அழகா இருக்கிற, அறிவா இருக்கிற, அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வந்து வீரமான பெண்மணியா இருக்கும் பொழுது இந்த வீரத்துக்கு ஏற்ற ஆண்மகன் எங்கிட்ட ஒருத்தன் இருக்கிறேன், அவனை வந்து உங்களை கொண்டு வந்து வர்றதுதாங்கிறதுக்கு இப்படி நீங்க கொண்டு வந்து எங்கிட்ட பேசுறதுக்கு நான் பெரிய பொண்ணு கிடையாது, எது வந்தாலும் எங்க வீட்டுல போய் பேசிக்கின்னு சொல்றாங்க. ஏன்னா எப்படி தகவலை தரமாட்டோம் என்று கூறினாலோ வள்ளி, அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு ஆண்மகனாகட்டும் தெரியாத நபர் என்னிடம் வந்து சொல்லும் பொழுது அந்த ஆண்மகனை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன் என்று தெளிவாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்றாரு நாரதர் போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகன் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து போனோம்ப்பா, உனக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா அழகான அறிவான அன்பான பொண்ணு இருந்துச்சு, நானும் போய் பேசி பார்த்தா அந்த பொண்ணு கொஞ்சம் லொல்லாட்டு இருக்குது, வாய் கொஞ்சம் அதிகமா இருக்குது, எங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எந்த தகவலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறப்ப, ஆனா போப்பா நான் பாத்துக்கிறேன், என்ன போய் வள்ளி நான் போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த வள்ளியை வந்து பார்த்து நான் வந்து மனம் முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சேலஞ்ச் பண்றாரு. அப்படி சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கும் பொழுது முருகர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேடத்துல மட்டும் போகல, உண்மையான வேடத்துல போகாம பல்வேறுபட்ட வேடத்தை எடுத்து போறேன் அப்படிங்கிறாரு. என்னென்ன வேடம் எடுக்கிறாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வளையல் செட்டியாரா எடுக்கிறாரு, வேங்கை மரமா எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மானை கொய்யும் வேடன் வேடமா எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிழவர் வேடம் எடுக்கிறாரு. எல்லா வேடமே வள்ளியிடம் தோற்று போய் விடுகிறது. ஏன் தோற்று போகுது அப்படின்னா, கதை சொல்றது எதுக்கு தெரியுமா மச்சே, அதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன், இங்க வந்து ஆனு பார்த்துட்டு புதுசாட்டம் போய் பாருங்க. எங்க கதை விட்டா எல்லாமே எடுத்து தட்டுல வச்சுங்க. சரி தாங்க, இது எல்லா இடத்துலயுமே தோல்வியில முடியுது. ஏன் முடியுது அப்படின்னா முழு முதற் கடவுளாகிய விநாயகரம் கூறாம வந்து பாத்தீங்கன்னா இவர் பாட்டு போய் அப்பா அம்மா சொல்லிட்டு ஒடியாந்துட்டே இருப்பாரு. அப்படி ஒடியாந்துட்டு இருக்கும் பொழுது விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா யார் இருப்பாருன்னா நாரதர் இருப்பாரு. இப்ப நாரதர் சொல்றாரு, பாத்தியா அந்த பிள்ளை அழகா இருக்குன்னு சொல்லிட்டேன், என்னன்னா விதவிதமா வேடம் போட்டு போயிட்டு இருக்கிறேன், உன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறார். இப்ப வந்து என்ன பண்ணுவான், ஆமா பாரு அவ ஏதோ வந்து புதுசா கொலுசு போட்டு வந்துட்டாலாம, மேல வந்து பாரு சிமிக்கி போட்டு வந்துட்டாலாம அந்த ஆட்டம் ஆடுறா அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். ஆனா அப்ப என்ன பண்ணாருன்னா, தம்பி வந்து பாத்தீங்கன்னா காரணம் இல்லாம செய்ய வேண்டாம், ஏதோ தவறு நடந்துருச்சு, நிச்சயம் எங்கிட்ட வர்றாங்கிறாங்க. எல்லாமே தோல்வியில முடியிறப்ப என்ன பண்றாரு அப்படின்னா முருகர் வந்து தன்னுடைய அப்பா அம்மாட்ட போய் சொன்னது மட்டும் இல்லாம ஐயோ அண்ணனை மறந்துட்டுமே அப்படின்னு தன்னுடைய அண்ணன் கிட்ட வந்து சொல்றாரு. அப்ப அண்ணன் என்ன பண்றாருன்னா நம்மளுடைய முருகருக்காக ஒரு வேடம் போடுறாரு. 4-5 வேடம் எடுத்து தோத்து போச்சு. ஆனா விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தம்பிக்காக வேடம் போடுறாரு. என்ன வேடம் போடுறாருன்னா யானை வேடம் போடுறாரு. யானையை கண்டா வள்ளிக்கும் வள்ளியோட இருக்கிற அத்தனை பேத்துக்கு பயம். அதனாலதான் பரணமைச்சு அதுக்கு மேல நின்று காவல் செஞ்சுட்டு இருந்தாங்க.
கதை கேட்குறீங்களா? எல்லாம் கன்னத்துல கை வச்சு இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க, போ இல்லைங்களா? சரி, ஓகே. அப்ப என்னாச்சு அப்படின்னா, அந்த வந்து பாத்தீங்கன்னா யானை வேடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து விரட்டுறாரு. யார் விரட்டுறாரு அப்படின்னா விநாயகர் விரட்டுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து வயதான வேடத்துக்கு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, எனக்கு கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு நான் தாட்டி விடுங்கிறாங்க. இப்போ என்ன பண்றேன்னா எங்க அப்பா அம்மா பேச்ச கேட்காம நான் கட்ட மாட்டேங்கிறாங்க. அப்ப அப்பா அம்மாலாம் சொல்றாங்க, எங்களுக்கு இருக்கிற ஒரே குலதெய்வத்தை உன்னை நான் வந்து வழிபட்டு இருக்கிறோம், உனக்கு ஏதாவது ஆயிட்டா நாங்க வந்து தாங்க மாட்டோம்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னடா பண்றது, கிழவரை கட்டுறோமே, ஆனால் அப்பா அம்மா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வள்ளி எந்த மறுப்பும் சொல்லாமல் கிழவர் வேடத்தில் இருக்கும் முருகரை கட்டுகிறார். சரிங்களா? அப்ப அதெல்லாம் தெரிஞ்சுக்க, அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் அப்பா அம்மா பேச்ச கேட்டா எல்லாமே நல்லது நடக்குங்கிறது இந்த இடத்துல நடக்க போகுது. எப்படின்னு பாருங்க. கிழவரை கட்டிட்டுமேனு வருத்தம் இருந்தாலும் தன்னுடைய அப்பா அம்மா பெற்றோர்கள் சொல்லிட்டாங்களேன்னு கட்ட போகும் பொழுது முருகர் சொல்றாரு, கலங்காதே கண்மணியே நான் கந்தன்வடி வேலன் தான், சினுங்காதே கண்மணியே நான் செந்தில்வடி வேலன் தான் சொல்லிட்டு உண்மையான உருவத்துக்கு மாறுறாரு. வள்ளியே பார்த்திருந்தால் கூட, வள்ளியோட தோழிமார்கள் பார்த்திருந்தால் கூட, முருகப்பெருமானை போன்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆண்மகனை, அன்பு மகனை வந்து பாத்தீங்கன்னா யாரும் கட்ட முடியாது. அப்ப பெற்றோர்கள் எடுத்த முடிவு மிகச் சிறப்பானதாக மட்டுமே அமையும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா கருத்து. தன்னுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியாது, அண்ணன் தம்பிக்கு தெரியாது, ஆத்தா தாத்தா பாட்டிக்கு தெரியாத நமக்கு தெரிஞ்சிருது. நாம போய் இன்னொரு பையனை பார்த்தா அவன் பெரிய வந்து சொல்லிட போறோம், அது நம்ம தான் போய் இது பண்ணிட போறோம்னா, அதாவது நான் காதலுக்கு எதிரில்லை, சரிங்களா? அதையும் தாண்டி காதல் பண்ணுங்கள். யாரை பண்ணுங்கள்? நம்முடைய அப்பா அம்மாவை பண்ணுங்க, தன்னுடைய அண்ணன்மார்களை பண்ணுங்கள், தம்பிமார்களை பண்ணுங்கள், தன்னுடைய குடும்பத்தை பண்ணுங்கள். அவர்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலத்தை காட்டுவார்கள் சொல்றதுக்காக தான் இந்த கதையை இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் மிகச்சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதற்காகத்தான் சொல்கிறோம். அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா வள்ளியோட குடும்பமும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முருகனுடைய குடும்பமும் சரி, மிகச்சிறப்பான முறையில இணைந்து மிகச்சிறப்பான முறையில வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடத்துறாங்க. அப்படி நடத்தும் பொழுது விநாயகரை ஏன் முழு முதற் கடவுளாக சொல்கிறோம் என்றால், அன்னைக்கு வரைக்கும் வேடம் எடுத்து தோத்தாலும் தன்னுடைய தம்பிக்காக யானை வேடம் எடுத்து வந்து ஜெயிக்க வச்சாரு. அப்போ வெற்றி விநாயகர். சரிங்களா? விநாயகரை தொழுதால் நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லதா நடக்குங்கிறதுக்காகத்தான் முழு முதற் கடவுள்னு சொல்லி முதல்ல விநாயகரை வணங்கி மற்ற எல்லா தெய்வத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிட்டு போறோம். அப்பேற்பட்ட விநாயகரை வணங்கும் பொழுது எல்லாம் நன்மையே நடக்கும் சொல்லி, எக்காரணத்தை கொண்டும் படிப்பாகட்டும் விளையாட்டாகட்டும் நமக்கு என்னவா இருந்தாலும் அடம் பிடிப்பது நம்மளுடைய உரிமை. நம்மளுடைய அடம் பிடிப்பதை சரியா தவறா என்று எண்ணி அதை சிறந்த முறையிலே கொண்டு போக போறது நம்மளுடைய பேரண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய கடமை, உரிமை எல்லாமே. அதை நாம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகச்சிறப்பான முறையில கண்டிப்பா நடக்கும் சொல்லிட்டு, பாரம்பரிய கலை ஏன் இந்த அளவுக்கு வந்து மிகச்சிறப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த கலையிலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாம் இருந்த கருத்து மிகச்சிறப்பான முறையில போச்சு. அப்பேற்பட்ட அந்த கலைக்கும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சொன்ன மாதிரி பணங்காசு அப்படிங்கிறது எங்க வேணாலும் எப்ப வேணாலும் போய் சம்பாதிச்சிடலாங்க. பாசத்தையும் நேசத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு இந்த பாரம்பரிய கலை மட்டுமே சான்று. அது இத்தனை பணத்தை பாத்தீங்கன்னா பார்த்தோம் இல்லையா, இவ்வளவு மனத்தை சம்பாதிச்சிருக்கோம். அதனால அத்தனை பேருக்கும் இதனை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஆசிரியர்களை சிறப்பு செய்யும் அருமையான தருணம். கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர்.
கொத்து மஞ்சள் கன்னி முக பொலிவு தமிழ்நாடு,
பொலிவு தமிழ்நாடு,
குளிரூட்டி பஞ்சாலை நூலிழைக்கும் நாடு,
நூலிழைக்கும் நாடு.
சித்தர்கள் வாழ் மருதமலை முருகன் வளர் நாடு,
முருகன் வளர் நாடு.
சென்னிமலை சிவன் மலையும் செழித்துயரும் நாடு,
செழித்துயரும் நாடு.
அவிநாசி தேரழகில் வடம்பிடிக்கும் நாடு,
வடம்பிடிக்கும் நாடு.
ஆடு நடம் கனகசபை பேரூர் நாடு,
பேரூர் நாடு.
பவானியும் காவிரியும் கூடும் துறை நாடு,
கூடும் துறை நாடு.
பட்டு வண்ண தரை விரிப்பு இட்டளிக்கும் நாடு,
இட்டளிக்கும் நாடு.
எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. சின்னமலை என்னும் தீரன் தேசபக்தி நாடு, தேசபக்தி நாடு. திருப்பூரில் கொடி காத்த குமரன் வாழ்ந்த நாடு, குமரன் வாழ்ந்த நாடு.
உண்மையிலும் உயிர் கொடுக்கும் உயர்வாளர் நாடு,
உயர்வாளர் நாடு.
உள்ளமெல்லாம் வெள்ளை என உலகறிந்த நாடு,
உலகறிந்த நாடு.
நொய்யல் நதி மறிக்கொழுந்து வாசம் நிறை நாடு,
வாசம் நிறை நாடு.
ருசியான திருவாணி ஆறு ஓடும் நாடு,
ஆறு ஓடும் நாடு.
ஐயமர அருள் வழங்கும் ஆனைமலை நாடு,
ஆனைமலை நாடு.
ஆழியாறு நீலமலை அழகு தரும் நாடு,
அழகு தரும் நாடு.
எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு.
வெள்ளிமலை பஞ்சலிங்கம் விளங்கும் உயர் நாடு, விளங்கும் உயர் நாடு. வேதம் தமிழ் சாந்தலிங்கர் விளக்கேற்றும் நாடு, விளக்கேற்றும் நாடு.
கள்ளமில்லா வைணவர்கள் காரமடை நாடு,
காரமடை நாடு.
கற்புனரி காத்து நிற்கும் பெண்டிருள்ள நாடு,
பெண்டிர் உள்ள நாடு.
செக்கிழுத்த வ.உ.சி சிறையிருந்த நாடு, சிறையிருந்த நாடு. செந்தமிழில் வேளிர்கதை புனை புலவன் நாடு, புனை புலவன் நாடு.
குக்குடத்தான் கோவில் ஒரு குழைக்காதன் நாடு,
குழைக்காதன் நாடு.
குமணன் வளர் ஈகை திறன் கூட்டி வைத்த நாடு,
கூட்டி வைத்த நாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு.
தென்னை கமுகு தேக்கு வளர் பொள்ளாச்சி நாடு, பொள்ளாச்சி நாடு. அன்னை தந்தை ஆசானை போற்றுகின்ற நாடு, போற்றுகின்ற நாடு.
மண் வாசம் மாறாமல் விருந்தோம்பும் நாடு,
விருந்தோம்பும் நாடு.
மாநிலத்தில் கொங்கு நாட்டிற்கீடு இணை ஏது,
ஈடு இணை ஏது.
அன்பினிலும் பண்பினிலும் வாழ்ந்த எங்கள் நாடு, வாழ்ந்த எங்கள் நாடு. அழகினிலும் அறிவினிலும் உயர்ந்த எங்கள் நாடு, உயர்ந்த எங்கள் நாடு.
மண்ணு புகழ் பண்பாடு மாண்பு நிறை நாடு,
மாண்பு நிறை நாடு.
மானத்தோடு வாழும் நல்ல மக்கள் கொண்ட நாடு,
மக்கள் கொண்ட நாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு. எங்கள் கொங்கு நாடு இனிமையான நாடு, இதற்கு இணை ஈடு இல்லை என்று பாடு.
தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, நொடிஞ்சு போக தேவையில்ல. தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, நொடிஞ்சு போக தேவையில்ல. வழியில வளர்ந்து கிடக்குதாடி வைத்தியம், அத மதிச்சிடாத நாம முழு பைத்தியம். வழியில வளர்ந்து கிடக்குதாடி வைத்தியம், அத மதிச்சிடாத நாம முழு பைத்தியம். தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, நொடிஞ்சு போக தேவையில்ல. மூட்டு வாதம் போக்கும் நம்ம முடக்கத்தான், நம்மள முட்டு கொடுத்து தூக்கி நிறுத்தும் நடக்கத்தான். காட்டு யானை பலங்கோடுக்கும் முருங்கதான், நம்ம கண் பார்வை விளங்க வைக்கும் மருந்துதான். இதய நோய்க்கு நல்லதந்த கொத்தமல்லி, நமக்கு இரும்பு சத்து வாரி தரும் அள்ளி அள்ளி. தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல, நொடிஞ்சு போக தேவையில்ல.
கல்வியாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமாகட்டும், அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க பெற வேண்டும் என்று சொல்லி கந்தசஷ்டி கலைக்குழு குடும்பம் மற்றும் ஆசிரியர் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். சங்கானை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சபரி.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலந்தான், இன்னும் கொஞ்ச காலந்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலந்தான், இன்னும் கொஞ்ச காலந்தான்.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்கா.
சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையில கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுல தான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தா பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவு பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்ன மலை சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பயமறியா சிறுத்தையன பாஞ்சானே சின்னமலை, பார்த்ததுமே அருந்திடுச்சி வெள்ளக்கார ஈர கொலை.
சங்ககிரி மாமலையில் சிங்கம் தல சாயும் வர கொங்கு பூமி பரங்கியரின் குரல் வளைய நெரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடானல எங்க வானமடா சின்னமலை, கடைசி வர ஓயவில்லை அவன் பழனி மலை சேரும் வர.
ரத்தின சக்கரை புதல்வன் எங்க அத்தனை நெஞ்சிலும் முதல்வன், அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நிலைச்சான், தெய்வமாக என்றும் நம் மனசுல இருக்கான். சின்னமலை மலை சின்னமலை பேரை சொன்னாதன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னானே. சின்னமலை பேரை சொன்னா தன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம்.
தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையில கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்ன மலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுல தான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா.